அன்பார்ந்த அன்பின் வார்த்தையின் தன்மையின் ஊழியத்துக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் நமக்கு தேவன் கொடுத்த நல்ல கிருபைக்காக பதினோராவது பாடத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நல்ல வேளையிலையும் கூட கடந்த பத்து பாட்டுகளை பார்க்க தேவன் நமக்கு கிருபை செய்தார். ஆனால் இப்பொழுதோ நமக்கு தேவன் அருளிருக்கிற நல்ல அருள் என்னவென்றால், பதினோராவது பாடத்தை நீங்கள் படிக்கும்படிக்கு தேவன் நமக்கு செய்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம் செலுத்தி பதினோராவது பாடத்துக்காக ஜெப தூபகலச வழங்கும் வார்த்தையின் தன்மையின் ஊழியத்தின் மூலமாய் பதினோராவது பாடத்தை சிந்திப்பதற்கு தேவன் நமக்கு கொடுத்த இரக்கத்திற்காக தயவுக்காக நமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். ஜெபிப்பதற்கு முன்பு உங்கள் குடும்பத்தார்கள் வேற யாருக்கெல்லாம் இந்த லிங்கை அனுப்பணுமோ அனுப்பி நீங்கள் இதில் நன்மையை பெறும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நாம் எல்லாரும் அப்படியே தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம், நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் இந்த ஜெப தூபகலச வழங்கும் வார்த்தையின் தன்மை பதினோராவது பாட்டுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். அன்பானவர்களே, கடந்த பத்தாவது விதத்தில் நாம் பார்த்தோம் சிந்தனை அப்படின்னு பார்த்தோம். பிலிப்பியர் நாலு எட்டு ஒம்பது எவைகளை சிந்திப்பீர்கள் என்று பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையின் தன்மையில் நாம் பார்க்க போகிறது என்னன்னா, நல்லா தெரிஞ்சுக்கிடணும். சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிருக்கு ஒன்றுக்கு முப்பதும் ஒன்றுக்கு அறுபதும் ஒன்றுக்கு நூறும் பலன் தந்தது. என்னத்தை தந்தது? பலன் தந்தது. இந்த பலன் தந்தது என்பதை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். கடந்த நாட்களில் நம்ம விதையின் தன்மையை குறித்து பார்த்தோம். விதை என்பது தேவனுடைய வார்த்தை.
அதாவது உலகங்களை தேவனுடைய வார்த்தையினால் அவர் என்ன செய்தார்? படைத்தார்னு பார்க்கிறோம். அப்போ நாம இந்த பதினோராவது பாடத்திலையும் நல்ல நிலத்தை உருவாக்க வேண்டும். இப்போ சினிமா உலகம், மருத்துவ உலகம், அப்புறம் இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உலகம் இருக்கிறது. அரசியல் ஒரு உலகம், சினிமா ஒரு உலகம், அரசியல் ஒரு உலகம், மருத்துவம் என்பது ஒரு உலகம், வியாபாரம் என்கிறது ஒரு உலகம். இப்படி உலகம் உலகம் என்று நம்ம பல விதத்தில் பிரிக்கலாம். ஆவிக்குரிய உலகம். ஆனால் இங்கு நமக்கு வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தையினாலே உலகங்களை அவர் படைத்தார். அப்போ உலகங்களை நாம் படைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, உலகங்களை நாம் படைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ வார்த்தையை நாம் விதைக்க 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 விதைக்கத்தான் என்ன வருகிறது? உலகம். இப்ப இந்த உலகத்தை படைப்பதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, சில விதை நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிருக்கு ஒன்றுக்கு முப்பதும் ஒன்றுக்கு அறுபதும் ஒன்றுக்கு நூறுமாய் பலன் தருகிறது. அல்லேலூயா. பாருங்க, இது பலன் தருகிறதா இருக்கிறது. என்னதா இருக்கிறது? பலன் தருகிறது. அப்ப இவ்வளவு நாளா நம்ம பார்த்து வந்ததுல என்ன? விதை வந்து பலன் தரும். விதைக்கு என்ன தன்மை இருக்கு? வீரியம் இருக்கு. விதைக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன் இருக்கு. அப்ப நம்ம வார்த்தையில என்ன இருக்கு? ஜீவன் இருக்கு. நாம வார்த்தைய, நம்ம வாழ்க்கைய, நம்ம உலகத்தை நம்ம வார்த்தையினால படைப்பதற்கு தேவன் தந்திருக்கிறது என்ன? வார்த்தை. நல்லா புரிஞ்சுக்கிடணும், வார்த்தை. இந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில ஜீவனை தருகிறது. இங்கே நாம பார்க்கிறோம், சில விதை, சில விதைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. விழுந்து, நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கின்ற பயிருக்கு ஒன்றுக்கு முப்பது. அது எப்படி வளருதான்? ஓங்கி வளருது. அப்போ விதை வந்து எப்படி வளருதுன்னா ஓங்கி வளரக்கூடிய தன்மை இருக்கு. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிடணும், ஓங்கி வளருவதற்கான தன்மை என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, விதைக்கு என்ன இருக்கு? வளரக்கூடிய தன்மை இருக்கு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை சிறு பிள்ளையிலிருந்து இந்த மாதிரி இருப்பதற்கு காரணம் என்ன? உலகங்களை படைக்கிறதுக்கு தேவன் வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல அடித்தளமான உபதேசம் முதல்ல ஒரு கிறிஸ்தவ பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் நாம என்னத்தை கற்றுக் கொடுக்கணுமா? வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும். உலகத்துல ஒரு சிறு பிள்ளை முதல்ல வளர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுப்போம்? அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, பாப்பா, இப்படி அந்த பிள்ளை உலகத்துக்குள்ள முதல்ல வரும்போது அந்த பிள்ளைக்கு நல்ல நிலமாகிய அந்த பிள்ளையுடைய இருதயத்தில் அப்பா, அப்பானா என்ன? பாதுகாக்கிறவர். அம்மானா என்ன? அரவணைக்கிறவங்க. அண்ணன்னா கூட பிறந்தவங்க, சகோதரர், சகோதரி அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு என்ன பண்றோம்? நம்ம சொல்லிக் கொடுக்கிறோம். ஒரு அரவணைப்புக்குள்ள அந்த பிள்ளைக்குள்ள குடும்பம் என்கிற ஒரு உலகத்துக்குள்ள அந்த பிள்ளையை நம்ம என்ன பண்றோம்? நடத்துறோம். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல தன்னுடைய சீஷர்களுக்கு பத்து உவமைகள், பத்து கதைகள், கத்து பத்து பேரபர்கள் சொல்லிக் கொடுத்தது என்ன? அதுல ஒரு கதை தான் இது. இது கதை இல்லை, ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? நிலத்திலே விதைக்கக்கூடிய வார்த்தையை குறித்து தேவனுடைய வார்த்தை விதைக்கு ஒப்பிடப்பட்டது. வார்த்தை பரலோக வார்த்தை. அப்போ வார்த்தைய ஏன் சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது? ஓங்கி வளருகிற பயிருக்கு ஒன்று முப்பதா இருக்கு. சில விதைனா நிறைய விதையை விதைச்சாங்களாம், ஆனா கொஞ்சம் விதை தான் அங்க என்ன பண்ணப்பட்டிருக்கு? விதைக்கப்பட்டிருக்கு.
அந்த கொஞ்ச விதை விதைக்கப்பட்டதை பிள்ளைங்க என்ன பண்றாங்க? அவங்க இருதயத்தில் வளருது. அது எப்படி வளருது? முப்பது மட்டும் வளருது. ஒன்று அறுபது. இயேசுங்க என்ன சொல்றாரு? அறுபது. அடுத்து மற்றொன்று நூறு. அப்போ கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவது இல்லை. இது ஒரு முப்பது பர்சன்டேஜ் உள்ள போகுது. அடுத்து கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையல. இது ஒரு அறுபது பர்சன்டேஜ் உள்ள போகுது. அடுத்து கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், இது நூறு பர்சன்ட். ஆங்கிலத்தில் சொல்லி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். The Lord is my shepherd, I shall not want. What is the meaning? The second meaning, I shall not want. அப்படின்னா கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். I shall not want, எனக்கு எதுவுமே தேவையில்லை, அவரே எனக்கு எல்லாமே போதுமானவராய் இருக்கிறார். கன்ஃபஸிங், அறிக்கை. இந்த அறிக்கை எந்த அளவுக்கு அவர்கள் அதை விதைக்கிறார்களோ அந்த அளவுக்கு அது முப்பது, அறுபது, அடுத்து நூறு. அப்ப நல்ல நிலம்னா என்ன? நம்ம நிலம் ஆகிய இருதயத்தில் உள்ள சப்கான்ஸ்ட்ரேஷன். நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, மொத மொத சப்கான்ஸ்ட்ரேஷன். சங்கீதம் இருபத்தி மூணு நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஒரு சங்கீதம், அறியப்பட்ட சங்கீதம். இதை தொடர்ச்சியா நாம நல்ல நிலமாகிய நம்ம நிலத்துக்குள்ள, நம்முடைய இருதயத்துக்குள்ள, நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, தொட்டன்னா ஒரு நம்ம ஒன்பதுலேயே பத்துலேயே பார்த்துருப்போம். தொட்டன்னா என்கிற ஒரு மந்திரவாதி, அந்த மந்திரவாதி பிக்கமிய ஊழியக்காரனாக மாறுறார். அவர் சொல்றாரு, ஒரு தீமைக்கு ஒரு காரியத்தை நாங்கள் அழிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடியது ஒன்று என்னன்னா, அது அழிவை குறித்து நாங்கள் பேசுவோம். அவன் பாடியில், இந்த சரீரத்தில், இந்த ஆர்கன், அதாவது இந்த உறுப்பு அழிய வேண்டும், அழிய வேண்டும், அழிய வேண்டும், அழிய வேண்டும்னு பல முறை சொல்வானாம். தீமையான காரியத்தை அவன் விதைக்க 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 அந்த வார்த்தை எந்த நபரை பற்றி அவன் சொல்கிறானோ அந்த நபருக்கு அது என்னவா நடக்கிறது? அழிவை கொண்டு வருகிறது. புரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே நம்ம பார்க்குறோம், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு பத்து முறை சொல்லுவோமா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். அவர் என்னை அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தமது நாமத்திமித்தம் நீதியின் பாதையில் நடக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு மத்தியிலே எனக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்தி என் தலையை நீர் எண்ணெயினால் அபிஷேகம் செய்யும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆறு வசனத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருப்பேன், நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். சொல்லுமா, நான் நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருப்பேன், நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும், என் பாத்திரம் நிரம்பி வழியும். சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழியும், என் பாத்திரம் நிரம்பி வழியும், என் பாத்திரம் நிரம்பி வழியும், என் பாத்திரம் நிரம்பி வழியும். என் சத்துருக்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய். அப்போ இந்த வார்த்தையை திரும்ப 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 நம்ம நிலத்துக்குள்ள விதைக்க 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 சில விதை முப்பது, சில விதை அறுபது, சில விதை நூறு, நூறு மடங்கு நாம இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றை கன்ஃபஸ் பண்ணும் பொழுது நூறு மடங்கு அந்த சங்கீதம் என்ன ஆயிட்டுன்னா மாம்சமாக மாறுது. முதல்ல நம்ம ஆவியில் என்ன பண்ணுறோம்? விசுவாசித்து அறிக்கை செய்கிறோம். இந்த நல்ல நிலத்துக்குள்ள இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கையிடும் பொழுது நல்ல நிலத்துக்குள்ளே போகுது, சப்கான்ஸ்டேஷனுக்குள்ளே போய் உட்கார்ந்துருது. அது ஆட்டோமேட்டிக்காக தன்னைத்தானே என்ன பண்ணுதான், தானாகவே உள்ள என்ன பண்ணுது, வளருது. எங்கள் ஊரில் மருத மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த ஸ்டாப்பு பேரை மருத மர ஸ்டாப்பு. பாபநாசத்துக்கு போகிற வழியில் டானாக்கு முந்தின ஸ்டாப்பு மருத மர ஸ்டாப். நான் இம்புட்டோண்டு இருக்கிற காலத்திலேருந்து இன்னும் அந்த மரம், அந்த மருத மரம், அதுக்குள்ளே ஒரு கொட்டை வரும், அதுதான் விதை. அந்த விதையை அங்கே கொண்டு வந்து போட்டாங்க. அது பாருங்க, இன்னும் வளர்ந்து பயங்கரமாக நிற்கி. எத்தனையோ மழை, எத்தனையோ புயல் காற்று, எத்தனையோ வெள்ளம், எத்தனையோ சூறாவளி, எத்தனையோ புயல், ஆனாலும் அந்த விதை வீரியம் கொண்டு வளர்ந்து மகா பெருசாக இருக்கு. அதை இன்ன வரைக்கும் யாராலும் என்ன பண்ண முடியல. அரசாங்க ரோடு கொஞ்சம் விரிச்சா மட்டும்தான் அந்த மரத்தை என்ன பண்ண முடியும், அறுக்க முடியும். அது உரைக்கி அது இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் பார்க்குறேன், சிறு பிள்ளையிலேருந்து எனக்கு நினைவு தெரியுதுலேருந்து பார்க்கணும்னா நாற்பது வருஷத்தை தாண்டுது. அப்படின்னா என்ன, அது ஒரு விதையை வந்து அந்த நிலத்தில், அந்த டானா வாய்க்காலுக்கு பக்கத்தில், டானாவுக்கு அடுத்த ஸ்டாப்பில், அடுத்த ஸ்டேஜில் அந்த நிலத்தில் விழுந்தது மருதம் மரம் வளர்ந்து. அதில் இன்றைக்கி அநேக கிளிகள், அநேக கொக்குகள், அநேக காக்காக்கள் அதில் இருக்குது. அதுக்குள்ளே முதல்ல வரும்போது என்ன வந்தது அந்த இடத்துல? இவ்வளோண்டு ஒரு விதை. அந்த விதை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? பறந்து விரிந்து. அப்போ மருத மரம் அதே மாதிரி தான் வார்த்தை. நம்ம வார்த்தையை சொல்லிட்டே இருக்கணும். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில என்னை கொண்டு போய் விடுகிறார். பிரியமானவர்களே, நாம நல்ல நிலத்துல நம்முடைய இருதயத்துல இது என்ன பண்ணணும்? விதைக்கணும். இந்த பத்து பாடத்தையும் நீங்க படித்தாதான் இந்த பதினோராவது பாடம் உங்களுக்கு புரியும். அதர்வைஸ் உங்களால் இதை என்ன பண்ண முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அப்போ நான் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். பத்து பாடத்தில் இதில் ஏற்கனவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ லைவாக உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த லைவ் ப்ரோக்ராமில் நீங்கள் பார்க்குறீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள்.
அதில் போய் நீங்கள் பார்த்த உடனே இதை சப்ரைஸ் பண்ணும் பொழுது ஏற்கனவே பத்து பேசியிருக்கோம்னா பார்ட்டு பத்தையும் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒன்று ஒன்றா போட்டு கேட்கணும். பயிற்சி முயற்சி வாழ்க்கைக்கு மிக அவசியம். சிறு சிறு விஷயத்தை சிறு சிறுக செய்ய ஆரம்பித்தா நாம் பெருகுவோம். சரி, நம்ம பாடத்துக்கு வருவோம். பாருங்க, வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு, நல்ல நிலம்னா என்ன? வசனத்தை கேட்டுட்டு ஏற்றுக்கொள்ளணும். நான் மதுரைக்கு அடிக்கடி எனக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பன், அண்ணன், தலைவன் என்று வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட இல்லை, உண்மை. எல்லாரும் அவரை ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்மாங்க. ஆனால் அவர் சொல்லுவார், எப்பா என்னை பிள்ளைன்னு சொல்லி அப்பான்னு சொல்லி என்னை சேட்டை பண்ணி என்னை கேவலப்படுத்திடாதம்பாரு. அண்ணன் சொன்னால் கூட பரவாயில்லப்பாம்பாரு. நான் ஒரு தலைவனாகவும் ஒரு ஆசானாகவும் ஒரு அண்ணனாகவும் அவரை ஏறெடுத்து அவரை ஏற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை நான் ஏற்றுக்கொண்டு, என்னை கொண்டு ஏற்றுக்கொண்டு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத அதை ஏற்றுக்கொண்டு வந்து நான் அதை என்ன பண்ணுவோம்னா பயிற்சிப்பேன். பத்து காரியம் சொல்கிறாருன்னா ஆறு காரியமாச்சும் நம்ம செய்யணும். நாலு காரியம் செய்ய முடியாட்டாலும் அடுத்த டைம் அந்த அவருடைய மெசேஜை திரும்ப கேட்டு நம்ம செய்யணும். அப்பந்தான் அற்புதம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில். பாருங்க, ஒன்று என்ன சொல்லுது? ஒன்று என்னவா மாறுது? ஒன்று முப்பதாய் மாறுகிறது. என்னவா மாறுகிறதா? முப்பதாய் மாறுகிறது. ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாய் பலன் கொடுக்கிறது. இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். இவர்களே என்ன நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள்? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். ஏற்றுக்கொண்டவங்க மட்டும்தான் நல்ல நிலம். ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நல்ல நிலம் இல்லை. நல்ல நிலம் எப்படிப்பட்டது என்று லூக்கா இப்படியாக சொல்லுகிறார். லூக்கா எட்டு பதினஞ்சு, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையாய் நன்மையாய் இருதயத்தில் காத்து பொறுமையுடன் பலனை கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். உண்மையாய் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க? நல்ல நிலம் எப்படிப்பட்டது என்று லூக்கா இப்படியா சொல்லுகிறாரு. லூக்கா எட்டு பதினஞ்சில் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். என்ன நிலத்தில்? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு, என்னத்தை கேட்டு? வசனத்தை கேட்கணும் முதல்ல. அதான் இயேசு அடிக்கடி சொல்லுவார், காது உள்ளவன் கேட்க கடவான். சபைக்கு போறது பெருசு கிடையாது, காது உள்ளவன் கேட்கணும். என்ன பண்ணணும்? கேட்கணும். வசனத்தை கேட்டு அதை உண்மையாய், அதாவது நல்ல நிலத்தில் விதைக்கிறவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையாய் நன்மையான இருதயத்தில் நன்மையான இதயத்திலே காத்து கொள்ளணும். என்ன கொத்து கொள்ளணும்? நன்மையான இதயத்தில் காத்து கொள்ளணும். ஆமேன். காத்து கொள்வது மாத்திரமல்ல, பொறுமையுடன் பலன் கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள். ஒருவேளை நல்லா புரிஞ்சுக்கிடணும், நாம் பிரசங்கத்தை கேட்கறது மாத்திரம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, வசனத்தை கேட்டு அதை உண்மையாய் நன்மையாய் இருதயத்தில் காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருந்தா, முதல்ல உங்களை பார்க்கும்போது சாதாரணமாக தெரியும், அதுக்கப்புறம் போக போக புரியும் உங்களை பற்றி. வசனத்தில் வாழ்கிறார்கள், இவர்களுக்கு வேற யாருமே இல்லை, வசனமும் பரலோகமும் இயேசுவும் பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியும் தேவ தூதர்களும் இவர்களுக்கு கை கொடுக்கிறார்கள் என்பதை அறிவார்கள். நல்ல நிலம் மற்ற நிலத்தில் விழுந்த அதே விதைகள் தான் ஏற்றுக்கொண்டது. பத்தாயிரம் பேர் கூடின இடத்துல நீங்களும் இருக்கீங்க. பத்தாயிரம் பேர் மேலேயும் இந்த வார்த்தை போய் விழுது. ஆனால் உங்களுக்கு மட்டும் இது விளையுது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கணும்? எனக்குத்தான் விழுந்திருக்கு, என்னதான் ஆசீர்வதிக்கிறேன்னு என்னைக்கு நல்ல மனநிலைமையோட அதை ஏற்றுக்கொண்டு காத்து கொண்டு பொறுமையாயிருந்தா பலனே கொடுப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பலன் தானாய் வளரும். பாருங்க, நல்ல நிலம் மற்ற நிலத்தில் விழுந்த அதே விதைதான் ஏற்றுக்கொண்டது. எனவே மாற்றத்திற்கான காரணம் நம்முடைய திறமை கிடையாது.
நம்முடைய தாளந்து கிடையாது, அறிவும் அல்ல. நம்முடைய திறமையோ தாளந்தோ அறிவோ அல்ல, வார்த்தையே, தேவனுடைய வார்த்தையிலிருந்து உண்டான ஞான அறிவு. சே பிரைஸ் the Lord. அறிவு, அறிவு, திறமை இவை உலகை ஜெயிக்கும். உலகத்தில் தேவனை வெளிப்படுத்த வேண்டுமானால் சரி, இல்லை உலகில் சமாதானமாய் வாழ வேண்டுமானாலும் சரி, உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை வேண்டும். என்ன வேண்டும்? தேவனுடைய வார்த்தை வேண்டும். என்ன வேண்டும்? வார்த்தை. உலகத்தில் எங்கே இருந்தாலும் வார்த்தை தேவை. தேவ வார்த்தை உங்கள் நிலத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் தான் அந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அப்போ உலகத்தில் நம்ம இருக்கிறோம்னா தேவ வார்த்தை நமக்குள்ளே என்ன பண்ணணும்? கிரியை செய்ய வேண்டும். அன்பானவர்களே, திறமையாகவோ அல்ல, நமக்கு தேவ வார்த்தை தேவை. உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை வேண்டும். அவருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து காத்து கொள்ளும் போது அது தானாய் பலன் கொடுக்கிறது. அது எப்படி கொடுக்கிறது? தானா கொடுக்கு பலனை. எப்படி கொடுக்கா? தானாய் கொடுக்கிறது. ஒன்றும் தானாய் வரல, எல்லாம் கிருபையாய் வந்தது. அப்படின்னு என்ன? கிருபையாகி இயேசு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா ஆயிற்று, அந்த வார்த்தை இயேசுவாயிட்டாரு, அந்த வார்த்தை மாம்சமாயிற்று, அந்த வார்த்தை கிருபையாயிற்று. அல்லேலூயா. அப்போ ஒன்றும் தானா வரல, எல்லாம் கிருபையாய் வருகிறது. பாருங்க, அது தானாய் பலன் கொடுக்கிற இந்த பூமியில் மிகவும் லெகுவான வாழ்க்கையை வாழ உங்களுடைய அடித்தளமத்தை மிகவும் முக்கியமான தேவனுடைய வார்த்தையிலே உங்களை நிலைப்படுத்தும் போது அழிவில்லாதலே நீங்கள் பிறக்கிறீர்கள். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூணு சொல்லுது, அழிவில்லாத வித்துல, அழிவில்லாத வித்துக்குள்ள நாம என்ன பண்றோம்? வளர்றோம். வார்த்தை அழியாதுங்க. இயேசுவே சொன்னாரு, வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தை ஒளிந்து போவதில்லை. அப்ப வார்த்தை ஒளியாது, வார்த்தை வளரும், அது கனி கொடுக்கு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாற்பது வருஷத்துக்கு முன்ன நான் பார்த்த மரம் இன்னும் அழியலைன்னா ஜீவனுள்ள வார்த்தை அழியுமா? ஆயிரம் ஆயிரம் தலைமுறைக்கும் நீங்கள் பேசுகிற உங்கள் நல்ல வார்த்தை இருதயத்திலிருந்து கொடுக்கிற விதை, அது அடித்தளத்தை போட்டு வச்சுக்க உங்கள் ஆயிரம் தலைமுறைக்கு அது காக்கும். ஆகவே நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? வார்த்தையின் தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். தேவனின் தன்மையை நம்ம புரிந்து கொள்வோம். நம்மெல்லாம் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த நல்ல நேரத்தில் இந்த பதினோராவது பாடத்தை பார்ப்பதற்கு நீர் கொடுத்த நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த பாடத்தை நாங்கள் பார்த்து படிப்பதற்கு எங்களுக்கு கிருபை தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என்னுடைய நம்பர் எண்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு எழுபது இருபத்தேழு. அனதர் நம்பர் அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது பதினேழு எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது முப்பத்தொம்போது முப்பத்தஞ்சு இருபத்தி ஏழு. ஆகிய மூன்று நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் மேலும் படிக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் என்னிடத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்கள் நா ஆண்டுடைய நாம மகிமைப்படட்டும். கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள். ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.